வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படிங்கிறது தான். இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு எந்த வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். இந்த வீடியோ இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, யாருடைய பேரு ராசிலாம் நம்ம இங்க சொல்லி பார்க்கல. இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா நீங்க தவிர்த்துருங்க. சரி, நம்ம முதல்ல ஒரு ஆரக்கல் செய்தியை எடுக்க போறோம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த ஆண்டு உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஆண்டு இவர்கள் குரூப் ஒன்று அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, நம்ம பார்க்கலாம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். ஆஹா, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு நம்ம மீது நம்பிக்கை வேணும், தன்னம்பிக்கை வேணும் அப்படிங்கிறது. இங்க நம்ம சூரியனும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான். அப்ப நீங்க எடுக்கிற காரியம் எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் இது நேர்மறையாகவே வந்து முடியும் அப்படிங்கிறது. Figure on a golden throne, அதே தான். அப்ப சூரியனும் சொல்லும் பொழுது நீங்க ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது இந்த வருஷம். நீங்க ரொம்ப வருஷமா ஏதாவது முயற்சி போட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க, வேலைக்கு கூட எழுதி போட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்ப நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு பதவி, ஒரு ப்ரொமோஷன், எது இதெல்லாம் எதனாலனா தான் மேல நீங்க ரொம்ப நம்பிக்கை வச்சதுனால. நான் ரொம்ப நம்பிக்கையோட தான் இருந்தேன், நான் நேர்மறையா இருந்தேன், எனக்கு நான் உண்மையா இருந்தேன், நான் யாரையும் ஏமாத்தல, அந்த மாதிரி ஒரு செய்தி. ஸோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையோடு இந்த வருஷம் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக உங்களை வந்து அடையும். இருந்தாலும் நம்ம டெரோவையும் ஷஃபிள் பண்ணி கேட்டுருவோம். இந்த ஆண்டு குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? இந்த ஆண்டு குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? பாத்தீங்களா, கிங். நீங்க இங்கேயும் வந்து figure on a golden throne அப்படின்னு சொல்லும் பொழுது ராஜா, இங்கேயும் ராஜா, இதுலயும் ராஜா அப்படிங்கிறது முதல் செய்தியே உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம இங்க இரண்டு செய்திகளை எடுத்திருக்கோம். முதல் செய்தியை நம்ம வைத்து முதல்ல பேசிடுவோம். ஸோ இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படிங்கிறது கிங் ஆஃப் பென்டகல்ஸ். தான் மீது கவனத்தை செலுத்துனீங்கன்னா இந்த முறை நீங்க ஜெயிப்பீங்க அப்படிங்கிறது தான். மற்றவர்களுக்காக நிறைய செஞ்சிருப்பீங்க, மற்றவர்களுக்காக நிறைய கொடுத்து ஏமாந்து போயிருப்பீங்க, மற்றவர்களுக்காகவே வாழ்ந்திருப்பீங்க. பட் இந்த ஆண்டு நீங்கள் உங்களை கவனிங்க. நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன தேவை, என்னுடைய லட்சியம் என்ன, அதை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த முறை நீங்க தான் ராஜா அப்படிங்கிறது. நமக்கு என்ன பற்றாக்குறை இருக்கு, நமக்கு என்ன குறை இருக்கு, அதை நம்ம வந்து நிறைவேற்றி வைப்போம் அப்படிங்கிறது. ஒரு சில பேர் வந்து இந்த வருஷம் காடி வாங்குறது, காடினா நாலு சக்கர வாகனம், இரண்டு சக்கர வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடை புதுப்பிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களும் இங்க சொல்றாங்க. ஏதேனும் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வருஷம் இன்னொருத்தவங்களை நீங்க வந்து சம்பளம் கொடுத்து வச்சுக்கிற அளவுக்கு நீங்கள் இந்த வருஷம் வருவீங்க. பட் இதெல்லாம் எப்படின்னா தன்னம்பிக்கை, எப்படி சொல்றது, என் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, நான் நேர்மறையா இருக்கேன், நான் யாரையும் ஏமாத்தல, நான் எனக்கே நான் உண்மையா இருக்கேன். கிங் ஆஃப் பென்டகல்ஸ், ராஜா போல இந்த தங்க நாற்காலியில் அவங்க உட்காந்துருக்கிறது போல முதல் செய்தியும் உங்களுக்கு ராஜா அப்படிங்கிறது தான் வந்திருக்கு. கிங் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் தான். யாரோட உதவியும் நீங்க இந்த முறை எதிர்பார்க்காதீங்க. எனக்கு அவங்க கொடுப்பாங்க, இவங்க கொடுப்பாங்க, இவங்க செய்யல அவங்க செய்யலன்னு எதிர்பார்க்காதீங்க. உங்க கையை நீங்க நம்புங்க, உங்க மீது நம்பிக்கையை வைங்க, உங்க திறமை மீது, உங்களோட அறிவு மீது, ஆஹ் நீங்க எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்க அந்த சக்தி மீது, இந்த பிரபஞ்சம் மீது நம்பிக்கை வைத்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு செயல்படுங்க அப்படிங்கிறது தான் இந்த இரண்டு செய்திகளும் உங்களுக்கு ஏற்றாற் போலவே அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். ஸோ இந்த இந்த ஆண்டு என்ன மாற்றம்னா, நீங்க உங்க மீது வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மூலமா தான் எல்லாமே நகர இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நம்ம பார்த்துருவோம் பாருங்க. ஸ்ட்ரென்த், பலம், விட்டு கொடுத்து போகிறது, பொறுமை அப்படிங்கிறது. யாராவது குலைக்கிறாங்க அப்படின்னா நீங்களும் சேர்ந்துட்டு கத்த வேண்டாம், அந்த மாதிரியும் ஒரு செய்தினா ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது விட்டு கொடுத்து போகணும், பொறுமை வேணும், அவசரப்பற்றாத அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. அவங்க தான் கத்துறாங்க, நீங்களும் கத்தாதீங்க. அந்த இடத்துல நீங்க பொறுமையா போனீங்கன்னா அங்கிட்டு நீங்க தான் ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுதான் இந்த ஸ்ட்ரென்த். அண்ட் அவங்களும் இங்க பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட், நம்புங்க அப்படிங்கிறது. இந்த முறை நான் நம்புறேன். யாரை நம்புறீங்க? உங்களை நம்புறீங்க, உங்களுடைய திறமை, உங்களுடைய அனுபவத்தை நம்புறீங்க. அப்ப இந்த ஆண்டு இந்த king of pentacles and strength and self confidence பார்க்கும் பொழுது ஆறு அஞ்சு வருஷமா நீங்க ஒரே வேலையில இருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ப்ரொமோஷன் ஏதேனும் கிடைக்க இருக்கு உங்களுக்கு, அல்லது நீங்க யாரோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க இருக்கிறீங்க உங்களுடைய அப்பாவுக்கு, உங்க அம்மாவுக்கு, உங்க கணவனுக்கோ மனைவிக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ ஏதாவது ஒரு வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் அந்த மாதிரியும் இங்க சொல்றாங்க. மூன்றாவது செய்தியும் பார்த்துருவோம். ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ் நம்ம ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அப்ப நீங்க ஏற்கனவே மற்றவர்களுக்கு கொடுத்து ஏமாந்தது, மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தது, உங்களுக்குன்னு எதையுமே நீங்க பெருசா செஞ்சிருக்க மாட்டீங்க. ஒரு சட்ட துணி கூட பெருசா உங்களுக்காக வாங்கியிருக்க மாட்டீங்க, மற்றவங்களுக்காக தான் செஞ்சிருப்பீங்க. மற்றவங்களுக்காக வந்து ரொம்ப நல்லா வாங்கியிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு பரவாயில்ல, எனக்கு இது போதும், இது ரொம்ப சுமாரா இருந்தாலும் பரவாயில்ல, புதுசா இருந்தா போதும், ஆஹ் அந்த மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்க. அதுதான் இந்த ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ். ஏதேனும் பண ரீதியாக ஏதேனும் ஒருத்தவங்க இழந்திருக்கீங்க அப்படின்னாலும் இந்த முறை அந்த பணம் திருப்பி கிடைக்குங்கிறத பத்தி இங்க ஒன்றும் பெருசா சொல்லப்படலை. ஆனா மறுபடியும் நீங்கள் முயற்சித்தீங்கன்னா தான் மீது நம்பிக்கை வைத்து மற்றவர்களை யாரையும் நம்பாம நீங்க இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு ஓரளவுக்கு அந்த பணத்தை நீங்க சேமிச்சிடலாம் அப்படிங்கிறதையும் ஒரு செய்தி. ஏன்னா ஆரம்பிக்கும் பொழுதும் பென்டகல்ஸ், முடியும் பொழுதும் பென்டகல்ஸ், ஹார்ட்ல ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த செய்தி தான் இங்க சொல்லப்படுது. அண்ட் இங்கேயும் வந்து உங்களுக்கு கோல்டன் த்ரோன் அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பிக்கும் பொழுதும் பென்டகல்ஸ் அண்ட் இங்கேயும் தங்க நாற்காலி. அப்ப இழந்த சில விஷயங்களை இந்த ஆண்டு உங்கள் மீது நம்பிக்கை, தன்னம்பிக்கை, நேர்மறை முயற்சிகள் இது எல்லாம் இருந்ததுன்னா, யாரோட பேச்சு பெருசா கேட்காம உங்களுக்கு உண்மையாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இழந்த சில விஷயங்களை நீங்க சேமிச்சு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு செய்தி. நம்ம இன்னும் இங்க ஒரு செய்தி எடுக்க போறோம், அதன் பிறகு ஒரு ஆரக்கிள் செய்தி. நம்ம அந்த முதல் செய்தியை எடுக்கிறோம். Group one, ten of wands. அதே தான். அப்ப ஏற்கனவே இது கொஞ்சம் பாரமா தான் இருந்துச்சு. ஆமா, நானும் விருப்பப்பட்டு செய்த ஒரு விஷயங்கள் தான், மற்றவங்களுக்கு நான் விருப்பப்பட்டு செஞ்சேன். ஆனா அது எப்படி ஆயிடுச்சுன்னா ரொம்ப பாரமா எனக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, இப்ப உள்ள இந்த செய்திகளெல்லாம் ஒப்பிட்டு இவர்களை பார்க்கும் பொழுது நீங்க இந்த ஆண்டு செய்யற எந்த ஒரு முயற்சியோ, எந்த ஒரு லட்சியத்தோட நீங்க முன்னேறி போய்கிட்டு இருக்கீங்களோ, இது கொஞ்சம் கொஞ்சம் பாரமா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ten of wands. It will be எப்படி சொல்றது, கொஞ்சம் பாரமாவும் இருக்கும், கனமாவும் இருக்கும். ஆனா வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நினைத்த காரியங்களை சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. ஸோ இது மொத்தத்தில் வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும் இந்த வருஷம் உங்களுக்கு. உன் மீது நீ நம்பிக்கை வைத்து இது நீ செயல்படு, இது கண்டிப்பாக நீ ஜெயிச்சிருவ அப்படிங்கிறது தான் இங்கே முழுக்க ஒரு செய்தி. ஆனால் அதே சமயத்தில் ஸ்ட்ரென்த் அண்ட் டென் ஆஃப் வான்ஸை வைத்து பார்க்கும் பொழுது மற்றவங்க திருப்பி வந்து ஏதாவது வந்து சொல்கிறாங்க, கேட்குறாங்க அப்படிங்கிறத கண்மூடித்தனமாக கொடுத்துட்டு மறுபடியும் இழந்துட்டு உக்காந்துடாதீங்க. நீங்கள் இது இந்த முறை உங்களுக்காக பாருங்க, எனக்காக செய்யுங்க. அதாவது நான் இப்போ எனக்காக செய்ய போகிறேன், எனக்காக இதை நான் பண்ணுறேன், எனக்காக நான் சேமிக்கிறேன், அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்கே சொல்லப்படுது. அப்போ இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கு என்ன குறை அதை நிறைவேற்றுங்க. உங்கள் லட்சியங்கள் என்ன நிறைவேற்றுங்க. இந்த ஆண்டு நான் முன்னாடி சொன்னது போல ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்ல வந்து ரொம்ப ஒரே கம்பெனியில் இருந்தீங்கன்னா இந்த முறை உங்களுக்கு அல்லது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அன்பானவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு இங்க கிடைக்க இருக்கு. இழந்த சில விஷயங்களை முயற்சித்தீங்கன்னா அதை நீங்க மறுபடியும் சேகரிச்சிடலாம். பலம் இருக்கு, தன்னம்பிக்கையும் இருக்கு. கடைசியாக நம்ம ஆரக்கிள் ஒரு செய்தி எடுத்துருவோம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன?
இந்த ஆண்டு குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, நம்ம பார்க்கலாம். அவர்கள் செலிப்ரேஷன், அதே தான் கடைசியில நீங்க கொண்டாட்டம் தான், கொண்டாட தான் போறீங்க. இங்க நம்ம வாவ் அப்படின்னு நம்ம ஒண்ணு பார்க்குறோம். அப்ப ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, ஒரு அதிர்ச்சி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த அதிர்ச்சி மூலமாக உங்களுக்கு ஒரு செலிப்ரேஷன். அப்ப நான் முன்னாடி சொன்னது போல ஒரு சில பேருக்கு லாபம், ஏதேனும் சம்பள உயர்வு கிடைக்கலாம், அல்லது ப்ரொமோஷன், ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் இன்னொருத்தவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர்களை வேலைக்கு வைக்கிற அளவுக்கு நீங்கள் உயர்ந்து வருவீர்கள். பட் இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா உங்கள் மீது நம்பிக்கை, நம்புங்க. அதுதான் அங்கேயும் வந்திருக்கு, ட்ரஸ்ட், ஸோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். அப்புறம் செலிப்ரேஷன் அண்ட் கோல்டன் த்ரோன்ல நீங்க உட்கா- தங்க நாக்காளியில உட்கார்ற அளவுக்கு ஒரு கொண்டாட்டம் இருக்கு. சர்ப்ரைஸ், ஒரு அதிர்ச்சியும் உங்களுக்காக காத்து கொண்டுகிட்டு இருக்கிறது குரூப் ஒன். நம்ம வந்து இந்த செலிப்ரேஷனை நம்ம ஒரே ஒரு கார்டு எடுத்து பார்க்க போறோம். அவங்க இங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏஸ் ஆஃப் வான்ஸ், கடவுளே, அதே தான், அதை தான் அவங்க இங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா இன்னும் ஒரு செய்தி இருக்கு அப்படிங்கறத அவங்க சொன்னாங்க. அதனால தான் நான் அந்த கார்டை எடுத்தேன். இந்த செலிப்ரேஷன் என்னன்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ், இந்த விஷயத்தை மட்டும் நீங்க உங்கள் மீது நம்பிக்கையோடு, ஆ, தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்படுங்க. ஏஸ் ஆஃப் வான்ஸ், புது தொடக்கம், நல்ல ஆசீர்வாதம், விருப்பப்பட்ட விஷயத்தை கண்டிப்பாக செய்வீங்க, வெற்றிகள் நிச்சயம். செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது கொண்டாட்டம், அங்க ஒரு அதிர்ச்சி. எதுக்கு அந்த அதிர்ச்சின்னா பிளெஸ்ஸிங், அதுதான் அந்த அஹ், அந்த இப்படி சொல்றது சர்ப்ரைஸ், அந்த அதிர்ச்சி அப்படிங்கிறது ace of wands. Ace of wands அப்படிங்கிறது புது தொடக்கம். நான் நினைச்சதை சாதிச்சிட்டேன், நான் நினைச்சதை சாதிச்சு இன்னைக்கு நான் தங்க நாக்காளியில உட்காருவேன் அப்படிங்கிறது தான் இந்த முழு வாசிப்பு. இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் ஒன். நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது கோவின் ப்ளூ டெரோ. வணக்கம் குரூப் டூ. இந்த வீடியோ இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வாசிப்பு. ஞாபகத்துல வச்சுக்கோங்க குரூப் டூ. யாருடைய பேரு ராசில நம்ம இங்க சொல்லி பார்க்கல. இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா நீங்க தவிர்த்துருங்க. நம்ம முதல்ல வந்து ஒரு ஆரக்கிள் செய்தியை நம்ம எடுக்க போறோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஆண்டு இவர்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? குரூப் டூ, குரூப் டூ இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. அதன் பிறகு நம்ம டெரோவை ஷஃபிள் பண்ணி எடுக்க போறோம். இங்க trust or caution, two hearts meet. அப்போ இது ஏதோ இப்போ யாரோ நீங்க ரெண்டு பேர் ஏதோ ஒரு விஷயம் இங்க சேர போகுது, நம்புறதா இல்லை நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கார்பியோ வந்திருக்கு. அப்படின்னா விருச்சிகம் அண்ட் இமோஷன்னா நம்மளுடைய உணர்வுகள் இல்லையா, இமோஷன்ஸ், உணர்வுகளை வந்து ஏதோ பரிச்சு இருக்க, எப்படி சொல்றது, பரிச்சிக்க இருக்கு அப்படிங்கிறது. They are going to test our emotions அப்படிங்கிறது. டூ ஹார்ட்ஸ் மீட். அப்ப ஏதாவது ஒரு கல்யாணம் கச்சேரி இருக்கு உங்க வீட்டுல, அப்ப இது வந்து நீங்க உங்களுக்கு திருமணத்துக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா ஒரு செய்தி. திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு, அதுல உங்களுக்கு வந்து ஓகே நம்ம திருமணம் செஞ்சுக்கலாமா இல்ல வேண்டாமா அந்த மாதிரியான ஒரு செய்தி தான். அல்லது நீங்கள் ஏதோ யாரோட அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ நீங்க அவங்கள பார்க்க போறீங்க, அவங்க கிட்ட ஏதாவது பேச போறீங்க, இதை நம்பலாமா இல்ல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா? அப்ப கோஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது கவனம், ஜாக்கிரதையா இரு, ஏன்னா நீ ஏன்னா உனக்கு ஏற்கனவே இது இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம்தான் இங்கேயும் சொல்றாங்க. இப்போ டூ ஹார்ட்ஸ் மீட் அப்படின்னு சொல்லும் பொழுது இது கிட்டத்தட்ட ஏதோ உறவு சம்பந்தமான ஒரு வாசிப்பாகத்தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம டெரோவை ஷஃபிள் பண்ணி பார்த்துருவோம். குரூப் டூ, இந்த ஆண்டு குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? இந்த ஆண்டு குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? குரூப் டூ இவர்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று செய்திகள் வந்திருக்கிறாங்க. நம்ம இந்த முதல் செய்தியை பார்க்கலாம். இங்க ஜட்ஜ்மெண்ட், அதே தான். வாவ், ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் அந்த trust or caution, two hearts meet. அப்ப நீங்க, நான் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அப்ப நீங்க ரொம்ப நாளா ஒருத்தவங்களை பார்க்காம இருந்திருப்பீங்க, நீங்க இப்ப அவங்க கிட்ட மீட் பண்ண போறீங்க, அவங்க வந்து உங்ககிட்ட பேச இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து மன்னிப்பு கூறிட்டு பிரிஞ்சு போறது தான். ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து என்ன வேணாலும் இருக்கலாம், மறுபடியும் சேர்றது. ஆனா அந்த சேரும் பொழுது எப்படி சேர்றீங்கன்னு தான் இருக்கு. அதை நீங்க நல்லா கவனிச்சு கேட்டுக்குங்க, எப்படி சேர்றீங்கன்னு தான் இருக்கு, என்ன பேசுறீங்க அப்படிங்கிறதும் பொறுத்து ரொம்ப பொருந்தி இருக்கு. இப்போ ஒருத்தவங்க வந்து உண்மையை வந்து சொல்லி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அதன் பிறகு நான் உன்னோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கா, அதுதான் இங்க கேள்வி. அல்லது நீ மறுபடியும் சேர போற அப்படின்னா இது சரியா, இது உனக்கு ஆரோக்கியமா, ஜாக்கிரதை அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. இந்த இன்னொரு செய்தியும் நான் வந்து இதை கிளாரிஃபை பண்ண போறேன் ஜட்ஜ்மெண்ட். பட் இன்னொரு செய்தியும் இங்க ஒன்று சொல்லிடுறாங்க. என்ன அப்படின்னா, ஜட்ஜ்மெண்ட் இந்த டூ ஹார்ட்ஸ் மீட் அப்படின்னு சொல்லும் பொழுது சில பேர் வந்து மன்னிப்பு கேட்டு நீங்க பிரிஞ்சு போயிடுறீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த நபரோட எனக்கு நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு, நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில நடந்திருக்கு, so I want to be caution, நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், நானும் மன்னிப்பு கேட்டு இது இதோட நான் சாந்தம் அடைந்து நான் பிரிஞ்சு போயிடுறேன், that's it, I'm done அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாங்க. உம் ஸோ ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது பிரிந்து போன யாரோ ஒருத்தவங்க மறுபடியும் வந்து இங்கே சேர்றது, வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது அல்லது மறுபடியும் சேர்ந்து வாழலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி. நம்ம இன்னும் இவர்களை பார்க்கல இல்லையா? ஸோ நம்ம இவர்களை வைத்து தான் பேசிட்டு இருக்கோம். But I will clarify the judgement. எதனால இங்கே ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் அந்த முதல் செய்தியை நான் எடுக்கிறேன். மஜிஷியன். இதுக்கு மேலே நம்ம என்னங்க சொல்ல முடியும்? நான் ரெண்டு விஷயம் நான் உண்மையில சொல்கிறேன். இந்த செய்திகளெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இரண்டு செய்திகளும் அந்த trust the caution and yeah two hearts meet அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே அவர்கள் உண்மையில உங்களை பிடிச்சிருக்கு. நான் எப்பொழுதும் உன்னை நினைக்கிறேன், நான் எப்பொழுதும் உன்னை வந்து பார்க்கணும்னு நான் விருப்பப்படுறேன், உன்கிட்ட பேசணும்னு நான் விருப்பப்படுறேன், I always manifest, நான் ரொம்ப ஆசைப்படுறேன், விருப்பப்படுறேன். இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி இங்க என்ன சொல்றாங்க, மஜிஷியன் ஜட்ஜ்மெண்ட் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர்கள் வந்து பேசும் பொழுது இவர்களுடைய வார்த்தையில உண்மை இருக்கா அப்படிங்கறத தயவு செய்து யோசிச்சு முடிவுகளை எடுங்க குரூப் டூ. ஏன்னா மெஜிஷியன் ஜட்ஜ்மெண்ட் சொல்லும் பொழுது இவர்கள்கிட்ட நல்ல பேச்சு திறமை இருக்கு. வார்த்தைகள் மூலமாக உங்களை நம்பி தான் மீது விழுவது, என் மேல நீ வந்து ஆசைப்படணும், என் மேல நீ வந்து அதாவது நான் சொல்றதை நீ நம்பி நீ என்கிட்ட வந்துடணும், அந்த மாதிரியான பேச்சும் பேசுவாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேச்சுல வந்து மெனிப்புலேஷன் சொல்லுவாங்க இல்லையா, பேச்சிலேயே பேசி மயக்கிறது, ஆஹ் அந்த மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களும் இங்க நடக்க இருக்கு. அதனால தான் ட்ரஸ்ட் அண்ட் காஷன், நம்புறதா ஜாக்கிரதையா இருக்கிறதா முடிவு உங்க கையில தான். ஆனா உங்க மேல விருப்பப்படுறதும் உங்களை நினைக்கிறதும் உங்களை மேனிஃபெஸ்ட் பண்றதும் உங்க மேல ஆசைப்படுறது இது எல்லாமே உண்மைதான். ஆனா இது எந்த அளவுக்கு ஆசைப்படுறாங்க அப்படிங்கறத நம்ம இன்னும் மற்ற செய்திகளை பார்க்க இருக்கோம். எந்த அளவுக்கு ஆசைப்படுறாங்க அல்லது உண்மையில இது வந்து திருமணமா, இது ஆரோக்கியமான உறவா அப்படிங்கிறது இங்க இரண்டுமே சொல்லப்படலை. மஜிஷியன் ஜட்ஜ்மெண்ட் இன்னொரு செய்தி நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்த நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அவர்கள் வந்து உண்மையில உண்மையாக பேசி இது நம்ம let's have peace between us, நம்ம இருவருமே சாந்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்டு நீயும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்துட்டு கூட நீங்கள் பிரியலாம் அப்படிங்கிறதும் இங்க சொல்லப்படுது. என்ன மெஜிஷியன் அப்படிங்கிறது இது திருமணம் கிடையாது, மெஜிஷியன் அப்படிங்கிறது இது காதல்னு சொல்ல முடியாது. நான் ஆசைப்படுறேன், நான் ஒண்ணு நினைக்கிறேன், அதுதான் இங்க சொல்றாங்க. அண்ட் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது மன்னிப்பு அல்லது மறுபடியும் சேருதல் அப்படிங்கிறது. ஆனா அந்த சேர்றது ஆரோக்கியமா, அதுதான் இங்க கேள்வி. ஸோ இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்க போற மிகப்பெரிய மாற்றம் ஒரு உறவு. அந்த உறவில் மிகவும் கவனமாக இருந்துக்குங்க. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நம்ம பார்த்துருவோம் அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க. ஜஸ்டிஸ், ஜஸ்டிஸ் பாருங்க, எதுக்கு மேல என்ன ஜட்ஜ்மெண்ட் அண்ட் ஜஸ்டிஸும் ஒன்னா வந்திருக்கு ஒரு வாசிப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது நான் உண்மையில சொல்றேன், நீங்க பேச போற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உண்மை இருக்கணும். எதையும் நீங்களும் ஒழிக்காதீங்க, பொய் சொல்லாதீங்க. பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கல அப்படிங்கிறத பேசுங்க.
அதே சமயத்துல அவர்கள் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு பேசுறாங்க அப்படின்னா அவர்கள்கிட்டயும் உண்மை இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது உண்மை, சத்தியம், நியாயம், ஆஹ் அதுதான். ஆஹ் இதெல்லாம் ஒரு செய்தி இல்லையா? ரெண்டாவது செய்தியும் நம்ம சொல்லிடுவோம். Judgement and justice, magician and trust or caution, two hearts meet. இது எல்லாமே நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இவர்கள் சில பேர் வந்து உண்மையில வந்து மனமிட்டு பேசி மன்னிப்பு கேட்பாங்க. என்னை மன்னிச்சிரு, நான் உனக்கு செஞ்சது துரோகம், நான் உனக்கு செஞ்சது ஒரு அநியாயம், நான் வந்து உனக்கு செஞ்ச அந்த பாவம் வந்து என்னை வந்து ரொம்ப நான் ரொம்ப அனுபவிச்சுக்கிட்டு வரேன், அல்லது நான் அனுபவிச்சிட்டேன் அப்படிங்கிறது ஒரு செய்தி இங்க சொல்றாங்க. அப்போ கண்டிப்பா வந்து மன்னிப்பு கேட்பாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி. மூன்றாவது செய்தி ஜஸ்டிஸும் ஜட்ஜ்மெண்ட்டையும் நான் சொல்லிடுறேன். இவர்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரை சந்திக்க போறீங்களோ இந்த ஆண்டு, ஆனா இந்த ஆனா இந்த நபர் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்தவர்களாகத்தான் இருக்கணும். ஏற்கனவே தெரிந்தவங்க, மூணு மாசம் பழகிருப்பீங்க, நாலு மாசம் பழகிருப்பீங்க, ஏழு வருஷம் பழகிருப்பீங்க, ஆஹ் அந்த மாதிரியான ஒரு நபராக கூட இருக்கலாம். அல்லது நீங்கள் உங்களுடைய கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். இது வந்து உறவு வாசிப்பா தான் இங்க சொல்லப்படுது. ஸோ ஜஸ்டிஸ் அண்ட் ஜட்ஜ்மெண்ட்னு இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விவாகரத்து கூட நடந்திருக்கும், அல்லது கோர்ட் கேசஸ் ஏதாவது போய்கிட்டு இருக்கு, அல்லது உங்கள் இருவருக்கும் இப்ப நீங்க கணவன் மனைவியா இருக்கீங்க, ஒரு கோர்ட் கேஸ் போகுது, அப்ப மறுபடியும் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படிங்கிறது ஒருத்தர் தான் இங்க யோசிக்கிறீங்க. ஆனா அது இது வரைக்கும் நீங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கை வந்து ஆரோக்கியமானது இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க அதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம். அது ஆரோக்கியமானதாகவே இல்லை, எப்பொழுதும் சண்டை சச்சரவு, தகாத வார்த்தைகள் பயன்படுத்துறது, அப்யூசிவான ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அடிதடி, இந்த மாதிரியான இருந்ததுன்னா அது நீங்க தான் யோசிக்கணும். அதுக்கு தான் இங்க சொல்றாங்க பாருங்களேன், ட்ரஸ்ட் ஆர் காஷன். காஷன்னா ஜாக்கிரதை, நீ மறுபடியும் என்ன வாய்ப்பு தரப்போற. அப்ப இந்த முடிவுகள் எல்லாமே உங்க கையில தான் இருக்கு இந்த ஆண்டு. அப்ப ஏதோ ஒரு உறவு உங்களுக்கு இந்த ஆண்டு வர இருக்கு, அதை ரொம்ப கவனமாக நீங்க யோசிச்சு முடிவுகளை எடுங்க. நான் இந்த ஜஸ்டிஸை மட்டும் கிளாரிஃபை பண்ண போறேன். முதல் சீட்டையே நான் எடுக்கிறேன். I'm taking the first card. Lovers. அதான் பாருங்களேன், இது வந்து உண்மையிலேயே உறவு அப்படிங்கிறப்ப இது இந்த வாசிப்பை எடுக்கிறவங்களுக்கு, இந்த குரூப் டூவை எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பா யாரோ ஒருத்தவங்களுக்கு இந்த வாசிப்பு பொருந்தது இல்லையா? ஏன்னா எல்லாமே மேட்சிங்கா ரொம்ப எப்படி சொல்றது சிங்க்ரோனைஸா வந்துகிட்டு இருக்கு. Justice and lovers. அப்ப இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு விவாகரத்து ஆயிருக்கு அல்லது ஆக போகுது, அல்லது நீங்களும் இவரும் உங்களை இவங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் இருவரும் இப்பொழுது விவாகரத்து கோர்ட் கேசஸ் போய்கிட்டு இருக்கு, ஆனால் மறுபடியும் மனமிட்டு பேச இருக்கிறீங்க அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. அல்லது எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, ஆனா நான் வந்து உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டு நம்ம இருவருமே சாந்தமாக பிரிஞ்சு போயிடலாமே அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. Because justice தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு, லவர்ஸ் அப்புறம் தான் வந்தது. லவர்ஸ் முதல்ல வந்திருந்துச்சுன்னா அப்ப அவர்கள் உங்ககிட்ட சேரணும்னு தான் விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறது என்னால நிச்சயமா சொல்ல முடியும். பட் இங்க அப்படி சொல்லலை. இங்க வந்து நம்ம வந்து சாந்தமா பேசி ஆஹ் உண்மையை நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சாந்தமாக மன்னிப்பு கேட்டு நீயும் நல்லா இரு நானும் நல்லா இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போறாங்க. இதெல்லாம் ஒன்றும் ஒரு செய்தி. பட் லவர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு நபரும் இருக்கலாம், அல்லது ஆஹ் அந்த நபரை தான் அவர்கள் விட்டு பிரிந்து வராங்க அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. நம்ம இந்த மூணாவது செய்தியை நம்ம பார்த்துருவோம். எம்ப்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஹார்ட் வருது, இந்த மாதிரி ஸ்டார்ஸ் வருது. ஓகே, எம்ப்ரஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இது மறுபடியும் பிறக்க தான் இருக்கு. There is a new beginning. ம் மறுபடியும் பிறக்க இருக்கு, அந்த மாதிரி. இந்த வாசிப்பெல்லாம் முழுக்க பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் இந்த செய்தி நான் சொல்லப்படலை, குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த செய்தி. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. உங்களுக்கு பொருந்தினதுன்னா நீங்க எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே இந்த செய்தி. இந்த நபரோடு உங்களுக்கு ஏதேனும் குழந்தைகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த செய்தி இங்க சொல்லப்படுது. அப்படின்னா இப்ப நீங்க இவங்களோட சேர்ந்து இல்ல, ஏதோ பிரிஞ்சு இருக்கிறீங்க, ஆனா இந்த நபரோடு உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கு, ஒன்று இரண்டு பிள்ளைகள் இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. அது இங்க செய்தி சொன்னாங்க, அதுதான் நான் இங்க சொல்றேன். பட் இது வந்து ஒரு உறவு சம்பந்தமான வாசிப்புங்கிறதுனால எம்ப்ரஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க ஒரு புது வாய்ப்பு தரப்படுது, இன்னொரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த வாய்ப்பு என்ன அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் சொல்லல. திருமணமோ அல்லது நீங்கள் இருவருமே சேர போறீங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லல. ஆனா வாய்ப்பு இருக்கு, you are going to meet. அங்க பாருங்க, அதுக்கு ஏத்தவாறு போலதான் இங்க உள்ள செய்தி. நீ வந்து பார்த்து பேச போற, அவ்வளவுதான். பார்க்க போறீங்க, பேச போறீங்க, என்ன பேச போறீங்க அப்படிங்கிறது உங்க கையில. இன்னொரு வாய்ப்பு கொடுக்க போறீங்களா உங்களுடைய கையில தான் இருக்கு. அல்லது ரெண்டு பேரும் உண்மையை சொல்லி, ஆமா நானும் உன்னை இப்படி ஏமாத்தினேன், நீயும் என்னை ஏமாத்தின, ரெண்டு பேரும் பழி வாங்கிக்கிட்டீங்க, அந்த மாதிரியான ஒரு உண்மையை ஏதாவது ஒன்று சொல்ல, என்ன ஜஸ்டிஸ் வந்திருக்கு, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் இங்க நடந்து அதன் பிறகு நீங்கள் சாந்தமாக இருவருமே பிரிஞ்சு போறீங்க. So the Empress is all about your meeting again. நீங்கள் இருவரும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு தரப்படுது. ஸோ மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த இந்த ஹோல் வாசிப்பை வைத்து நாம் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு குரூப் டூ நீங்க ரொம்ப நாளா இந்த நபரை நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கீங்க, மறக்க முடியாம இருந்திருக்கு. ஆஹ் அப்ப நீங்க ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க, நீங்கள் அல்லது அந்த நபரா கூட இருக்கலாம். ஆனா இது நீங்க தான் தேர்ந்தெடுத்தீங்கிறதுக்காக இது உங்களுக்கு தான் இந்த வாசிப்பு. உம் அப்ப நீங்க தான் இதை ரொம்ப ஆசைப்பட்டுட்டு நினைச்சுக்கிட்டு மறக்க முடியாம, இது எப்படி இருக்குன்னா you can not move on. இவரை விட்டு, இந்த பெண்ணை விட்டு உங்களால மறக்க முடியல அப்படிங்கிறது.
மறக்க முடியாதனால இந்த ஆண்டு அவர்களை நீங்க சந்திக்கிறீங்க அப்படிங்கிறது. சந்தித்து ஏதோ சில விஷயங்களை பேச இருக்கிறீங்க, புது வாய்ப்பு தரப்படுது. உண்மையை உறக்க சொல்லுங்க, எதையும் ஒழிக்காதீங்க, மறைக்காதீங்க. அவர்களிடம் மெனிப்புலேஷன் இருக்கு, கவனமாக இருந்துக்கங்க. உண்மையை தான் சொல்றாங்களா பொய்யத்தான் சொல்றாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக நீங்க கேட்டுக்கங்க. எதுக்காக இந்த எம்ப்ரஸ் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் அந்த முதல் செய்தியை நான் எடுக்கிறேன். குரூப் டூ, சூரியன். நீங்க எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் இது நேர்மறையாகத்தான் முடியும். கரெக்ட். எடுக்கிற எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் இது நேர்மறையாகவே முடியும். ஆனா இது திருமணம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது இந்த செய்தி சொல்லப்படலாம். ஆனா நீங்கள் சந்திப்பீங்க, பேசுவீங்க, முடிவுகள் கடைசியில உங்க கையில தான் அப்படிங்கிறது தான் இந்த முழுக்க இந்த செய்தி சொல்லப்படுது. அவ்வளவுதான் இங்க சொல்றாங்க. Finally the decision is yours அப்படிங்கிறது. ஆனா இது திருமணம் பண்ணுவோமா வேண்டாமா, அல்லது நண்பர்களாக இருப்போமா, ஜஸ்ட் ஒரு கீப் இன் டச்சாக இருப்போமா அப்படிங்கிறதெல்லாம் உங்க கையில தான் இருக்கு. ஆனா இந்த ட்ரஸ்ட் ஆர் காஷன் அப்படிங்கிறது இது நமக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்க யாரையாவது சந்திக்கிறது, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ சந்திக்கிறீங்க, பேசுறீங்க, அப்புறம் அந்த மாதிரியான ஒரு செய்தி. ஸோ என்ன இருந்தாலும் சரி, இது நேர்மறையாகவே உங்களுக்கு அமையுது. முடிவு வந்து என்ன முடிவு எடுத்தாலும் அதுவே நேர்மறையாகவே முடியும். ஸோ அந்த அளவுக்கு நேர்மறையாக முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல கவனமாக பேசி ஆரோக்கியமாக நீங்கள் அதை பேசி முடிக்கிறது கண்டிப்பாக இது எல்லாமே உங்கள் கையில தான் இருக்கு. கடைசியாக நம்ம இன்னும் ஒரே ஒரு ஆரக்கிள் செய்திகளை எடுக்க போறோம். குரூப் டூ, இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? அப்ப இந்த ஆண்டு வந்து குரூப் டூ, நீங்க ரொம்ப நாளா அந்த உறவு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருக்கிறீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வருதுன்னு அர்த்தம். ஆ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குரூப் டூ, நீங்க ரொம்ப நாளாவே, ரொம்ப வருடங்கள் மாதங்களாகவே ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு உறவு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க. என்னால் இது மறக்கவும் முடியல, தாண்டியும் போக முடியல, மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், இதுக்கு ஒரு விடுவு காலம் கிடையாதா, ஏதாவது மனமிட்டு பேசலாமே அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு இது ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஆனா முடிவு உங்க கையில தான். எந்த முடிவாக இருந்தாலும் அது நேர்மறையாக அமையுது, அமையறதுக்கான வாய்ப்பும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க பேசுறதுல தான் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா இதுதான் நம்மளுடைய சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் இல்லையா? ட்ரஸ்ட் ஆர் காஷன். நீ ஜாக்கிரதையா இருக்கணும், நம்புறதும் நம்பாம இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ குரூப் டூக்கு கடைசியாக ஆரக்கிள் செய்திகள் என்ன சொல்றாங்க? இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? குரூப் டூ, இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, விஷன். அதே தான் பாருங்க, விஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது கவனமாக பாரு, எதுலையுமே அவசரப்பற்றாத. விஷன் அப்படிங்கிறது கிட்ட என்ன இருக்கு, கிடைச்சிருச்சே பரவாயில்ல எடுத்துக்குவோம் அப்படிங்கிறத விட தீர விசாரிங்க. அங்கிட்டு நல்லா இருக்க போறோமா, அங்கிட்டு இது சரியா வருமா, எக்ஸ்பென்ஷன் எப்படி சொல்றது, தூரத்துல இருந்து பாரு. இந்த கழுகு வந்து கிட்ட இருந்து பாக்குறத விட தூரத்துல இருந்து பார்த்தாதான் அதுக்கு தீனி எங்க இருக்குன்னு அதுக்கு தெரிஞ்சு அது கரெக்டா போய் சரியா போய் அந்த தீனியை எடுத்து சாப்பிடும். அந்த மாதிரி தான் உங்களுக்கும் அந்த செய்தி. ஸோ கிட்ட அமைஞ்சிருச்சே, ஓகே நான் சந்தோஷம், ஓகேவா அப்படிலாம் இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் தூரமா இருந்து யோசிங்க, டைம் எடுத்துக்கோங்க, அவசரப்பற்றாதீங்க. ஏன்னா என்னுடைய ஒரு டெரோ வாசிப்பாளர்களாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த காஷன் இங்க வரும் பொழுதுதான் எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டா சந்தேகமாகவும் இருக்கு. என்ன மெஜிஷியன் அப்படின்னு சொல்லும் பொழுது மெனிப்புலேஷன் இருக்கு இங்க. கவனம் and caution is all about ஜாக்கிரதையா இரு, அவசரப்பற்றாத, யோசிச்சு முடிவை எடு. கிட்ட இருக்குங்கிறத பாக்குறத விட்டுட்டு தூரத்துல இருந்து சில விஷயங்களை கவனிச்சு பாரு, யோசி அப்படிங்கிறத சொல்றாங்க குரூப் டூ. ரொம்ப நீளமான ஒரு வாசிப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, என்னை மன்னிச்சிருங்க. அவங்க இங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரி, இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.